ஜோதிட நேர நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் vendhar tv நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கங்கள். ஐநூற்றி பதினஞ்சாவது வாரம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் எளிய பரிகாரங்களையும் பார்க்க போகின்றோம். இந்த வாரம் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆவணி முப்பதிலிருந்து புரட்டாசி அஞ்சு, புரட்டாசி மாதத்திற்கு பிறக்கக்கூடிய வாரமாக இது காணப்படுகிறது. அப்போ ஆவணி முடிந்து புரட்டாசி வருகிறது. புரட்டாசி என்றாலே எல்லோருக்கும் தெரியும், பெருமாள் தான், பெருமாள் விரோதம் தான். நிறைய கோழிகளுக்கு, ஆடுகளுக்கு, மீன்களுக்கெல்லாம் நிம்மதி, விலங்குகளுக்கெல்லாம் நிம்மதி ஆகிடும். சந்தோஷமாக நம்ம பின்னாடி வந்து சுற்றிட்டு போவோம், தொடமாட்டோம் அப்படின்லாம் ஒரு டமாஷா மிமிஸ்லாம் பார்ப்போம். அப்பேற்பட்ட மாதம். சூரியன் கன்னியாராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். கன்னியாராசி என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு ரெண்டு வீடுகள் உண்டு, ஒன்று மிதுனம், ஒன்று கன்னி. கன்னியாராசியில் சூரியன் வருவது புரட்டாசியுடைய விசேஷம். அப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தினுடைய எளிய பலன்களும் அதற்குண்டான தெய்வ வழிபாடு முறைகளையும் பார்ப்பதும் கேள்விகளுக்கெல்லாம் அடுத்த வாரத்தில் வைத்துக் கொள்ளலாம். தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் எப்படி இருக்கணும், எந்த தேக ஆரோக்கியத்தில் எதில் கவனமாக இருக்கணும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நன்றி கூறும் படலம். vendhar tv இயக்குனர் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ் ஆர் அம்மன் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், விநியோகஸ்தர்களுக்கும், விளம்பரதாரர்களுக்கும், நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்க்கை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்பேன். இந்த நிகழ்ச்சி இருக்கின்ற வரையில் சொல்லிக் கொண்டிருப்பேன். இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். துர்க்கை வழிபாடு. பெருமாளுக்கு உண்டான மாதமாக இருந்தாலும் துர்க்கைக்கு தான் உனக்கு பலம். ஷோல்டர் பெயின் பார்த்துக்கணும், கழுத்து, ஷோல்டர். எதிரிகளெல்லாம் அசால்ட்டாக வெல்றது. ரொம்ப நாளாக இருந்த மன திருப்தி, மன கஷ்டம்லாம் போயிடும், சக்ஸஸ் ஆகிறது.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் தெய்வ யாத்திரைகள் போகிறது, கோயில் யாத்திரைகள் போகிறது, பணம் சம்பாதிக்கிறது, முதலீடு செய்வது, பெரிய அளவுக்கு கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பது, எல்லா விதத்திலையும் அனுகூலம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அந்த சிக்கலெல்லாம் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படுவது, உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படுவது, வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படுகிறது. ப்ரமோஷன் தடைகள் ஏற்படுவது, ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் வர்றது எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருமாள் வழிபாடு. அடிவயிறு கழிவு பாதையில் அதீத கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் வாக்குவாதங்கள் கூடாது. பிள்ளைகளை வண்டி வாகனத்தில் கவனமாக அன்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். வயிற்றில் சிறிய உபத்திரங்கள் கூட பெரிதாகும். அபிராமி அந்தாதியில் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிப்பது நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்வது, தேகாரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு ஜம்முன்னு வெளியில் வர்றது, இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் போன்ற மாற்றமெல்லாம் ரிஷபத்துக்கு வரும். அதிலெல்லாம் ஒன்றுமே குறையே கிடையாது. பெரிய பலம், பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றங்களெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முருகர் வழிபாடு. இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரத்தில் கவனமாக இருப்பது. மிதுன ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பெல்லாம் காணப்பட்டாலும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், துணை அல்லது துணைவியார் விஷயம் ஏற்றம், பெற்றோர் பெரியோர் விஷயம் ஏற்றமாக இருந்தாலும் பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதங்கள் வைத்துக் கொள்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடைய தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக, குடும்பத்தில் அந்நியர் தலையிட, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடெல்லாம் கூடாது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகளால் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். மிதுனத்துக்கு அந்த ஏரியா தொந்தரவு இருக்கும். ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், B P, sugar, liver function, kidney function எல்லாம் பார்த்துக்கணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதமே வச்சுக்கூடாது. அதான் செல்வி சொல்லிட்டார்ல, இவங்கனால தான் நமக்கு ஏதாவது மனத்தாங்கல் வரும், நம்மளே வெள்ளை கொடி காட்டிட்டு போயிடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். அற்புதமான மாதம். தைரியம் தைரியம் தைரியம், தன்னம்பிக்கை, புது கௌரவம், இழந்த பெருமைகளை பிடிப்பது, புதுசாக பெரிய பொசிஷனுக்கு வருவதெல்லாம் ஏற்படும். மன வருத்தம் தீரும். எடுத்த காரியத்தில் சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். கடகராசிக்காரர்களுக்கு சிவன் வழிபாடு. மன அழுத்தத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வை இருந்தாலும் ஏதாவது ஒரு பயம் இருக்கும். இப்படி நடக்குமோ, அப்படி நடக்குமோ, அசிடிட்டி நடக்குமோ, இதெல்லாம் பயப்படவே கூடாது. கடகராசிக்காரர்கள் பழைய கடன்களை பைசல் செய்வதற்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, ப்ரமோஷன் தடைகள் எல்லாம் நீங்குவது, அரசு துறை அரசியல்வாதிகள்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறுவதெல்லாம் ஏற்படும். வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். ரொம்ப நாளுக்கு பிறகு சந்தோஷம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். பெரிய கௌரவம் ஏற்படுவது கண்கூடாக கடகராசிக்காரர்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு புரட்டாசியில் பெரிய கௌரவம் ஏற்படுவதும், அரசு துறை அரசியல்வாதிகள் மிகப்பெரிய கௌரவத்தையும் சந்தோஷத்தையும், சினிமா துறை, கலைத்துறையினர், மீடியா துறையினர், இண்டஸ்ட்ரி துறையினர்களுக்கெல்லாம் வங்கிகள் கடனெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைப்பது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, சளி தொந்தரவு, அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற விஷயத்தில் கவனம். பிள்ளையாரை பிடிச்சிக்கணும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக எல்லாம் வரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் தமாஷாக பேசினா கூட இவ்வளோ கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? பெருசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களை அவர்கள் கேலி கிண்டல் செய்கிறார்கள் என்றால் வருத்தப்படாதீர்கள். உங்கள் மீது அளவு கடந்த அன்பத்தினால் தாங்கக்கூடிய அமைப்பு. ஜென்மத்தில் ஆவணி மாதத்தில் அந்த சூரியன் விலகுவதே நன்மை ஏற்படும். சில்லுன்று எதுவுமே சாப்பிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். சுடு தண்ணி ஒரு முறைக்கு இருமுறை பிரஷ் செய்வது பல்லில் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து காப்பாற்றும் என்பதை சிம்மராசிக்காரர்கள் ஞாபகத்தில். வார்த்தைகளில் மட்டும் தென் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். தொழிலில் புது முயற்சிகளிலெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. அனுமன் தான். அனுமன் சாலிசா, அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு. நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலைவலி சம்பந்தப்பட்ட உபத்திரம், முதுகுவலி சம்பந்தப்பட்ட உபத்திரம், கால் சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் கவனம். கன்னியாராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் காணப்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உடன் வேலை செய்பவர்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும், அரசியல்வாதிகள், அரசு துறையினர் இருப்பவர்களுக்கு வழக்கு போன்ற பிரச்சனைகள் மன நிம்மதியை கெடுக்கலாம். வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்தில் விஷச்சத்துக்கள், பூச்சிகள் போர்கின்ற வரும் வருகின்ற இடத்திலெல்லாம் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் காணப்பட்டாலும் கன்னியாராசிக்காரர்களுக்கு யாரிடத்திலும் தர்க்கம் வேண்டாம். பெரியவர்கள், மேலதிகாரிகள், பதவியில் உயர்ந்தவர்கள், ஞானப்பீடத்தில் இருப்பவர்களெல்லாம் ஏதாவது ஆலோசனை சொன்னால் அதில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமை காப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. குரு வழிபாடு நவகிரகத்தில். அலர்ஜி மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். Vitamin deficiency, calcium deficiency, joint வலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக துலா ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் கண்டிப்பாக விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் அதீத கவனம். தினமும் என்னை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் யாருக்காவது சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் தானம் கொடுக்க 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 எல்லாமே சுபவிரயமாக மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீர்ப்பது, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவது போன்ற விஷயங்களெல்லாம் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தொழில் ரீதியாக இருந்த சங்கடத்தையும் மீட்டு லாபத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவி வழிபாடு, அம்மன் வழிபாடு, பார்வதி வழிபாடு, தலை சம்பந்தப்பட்ட கழிவு பாதை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம், பணவரவு, அசையாமசையா பொருள் சேர்க்கை, முதலீடுகள் குறை இருக்காது. மனதில் ஒரு சந்தோஷமும் இனம் புரியாத இருந்த பய அமைப்பும் நிவர்த்தி ஏற்படும். எதிரிகளெல்லாம் உங்களிடத்தில் அந்த சரணாகதி அடையக்கூடிய காலகட்டத்திற்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது தான் ஆனந்தம், பேரானந்தத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவு நிம்மதியும் பெரிய அளவு சந்தோஷமும் ஏற்படும். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். நிம்மதியாக தூங்கி ரொம்ப வருஷம் ஆகும். அதுபோல் நிம்மதியான தூக்கம் இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், எல்லா விதத்திலும் நம்பிக்கை ஏற்படும். தேக ஆரோக்கியத்திலே ரொம்ப மன கஷ்டத்திலிருந்து நல்ல மருத்துவரும் நல்ல மருந்துகளும் கிடைப்பது, அப்பாடா எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பெருமாள் தாயார் வழிபாடு, எடுத்த காரியத்தில் ஜெயம் வழிபாடு, கழுத்து பகுதி, கை வயிறு பகுதியில் கவனமாக இருப்பது, தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக, முதலீடுகள் ரீதியாக, அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது. புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதத்திலெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப யோசிக்கக்கூடாது. எல்லா விஷயமும் உங்களுக்கு ஏற்றமாக மாறப்படும். சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் எல்லா விதத்திலும் திக்குபலம் பெற்று டக்கு டக்குன்று கை கூடுவது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கி ப்ரமோஷன் தடைகள் ஏற்படுவது, புது உத்தியோக பிராப்தம் ஏற்படுவது, மனதில் இருந்த சங்கடங்கள் தீர்வது, யோக பலத்தை அதிகமாக பெறுவது என்று எல்லாமே யோகமும் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கணபதி வழிபாடு தான் சிறந்த பரிகாரம். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலை சம்பந்தப்பட்ட உபத்திரம், வண்டி விஷயத்தில் கவனமாக இருப்பதும், பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருப்பதும், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, உடன் பிறந்தோர், அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். எல்லாவற்றிலும் பொறுமையாக இருந்து ஆவேசப்படாமல் பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். இரவு நேர பயணங்கள், தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பெரும் ஆபத்திற்கும் பெரும் சோகத்திற்கும் ஆட்படக்கூடிய அமைப்பு உங்களால் பெற்றோர்களுக்கு பெரியோர்களுக்கும் ஏற்படும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட சிறு சிறு தடைகள் காணப்பட்டால் புரட்டாசியிலிருந்து அந்த தடைகள் படிப்படியாக குறைந்து ஐப்பசியிலிருந்து அந்த தடைகள் பெரிய அளவுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். அதீத கவனமாக புரட்டாசியில் இருக்கக்கூடிய ராசிகளில் கும்பம், கன்னிக்கு அடுத்ததாக கும்பம் வரும். நரம்பு சம்பந்தப்பட்ட, வண்டி சம்பந்தப்பட்ட, உபத்திரம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிலும் பெருமாள் தாயார் வழிபாடு, அனுமன் வழிபாடு, பெருமாளை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களில் அன்னதானத்திற்கு அரிசி பருப்பு வாங்குறது, பதட்டம் பிபியில் கவனமாக இருப்பது, கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு காட, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு இல்லாமல் இருப்பது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, யோக பலத்தையும் அதிகமாக பெறுவது என்று எல்லா காரியமும் யோகமும் அனுகூலமும் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய காலகட்டமெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு காணப்படுகிறது. கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் பெருமாள் தாயார் அனுமன் வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மாற்றி கொடுக்கும். பயணங்கள் சமயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு யோகத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக துணையோடு துணையோடு இருக்கக்கூடிய தெய்வம் தெய்வியர் முருகன், வள்ளி தெய்வானை, பெருமாள் தாயார் வழிபாடு, சிவன் பார்வதி தேவி வழிபாடு என்று ஜோடியுடன் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மிக மிக நம்பிக்கை, மன அழுத்தமும் பிபிஎம் தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை சிறிய பாதிப்பு இருந்தாலும் பார்த்து கொள்வது முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. குடும்ப விஷயத்தில் தான் தேவையற்ற குழப்பங்கள் புரட்டாசியில் ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய காரியங்களெல்லாம் ஜெயத்தையும் சந்தோஷத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல் தொண்ணூறாவது பாடல், தொண்ணூற்றி ஒன்றாவது பாடல் உங்களை உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம், அதாவது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள அந்த ஒரு மாதத்திற்குண்டான பலன்களும் எளிய பரிகாரங்களையும் பார்த்தோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.